இயல்புக்கு மாறான தோற்றம் அல்லது வடிவை கொண்டிருப்பது எதுவாக இருப்பினும் அது எல்லோராலும் தனி கவனம் செலுத்தி பார்க்கப்படுவது வழக்கமானதாகும். அந்த வகையில் தெய்வங்களின் வடிவிலும் சில வித்தியாசமான வடிவை காணலாம். அதில் ஒன்றுதான் ஒற்றைக்கால் கொண்ட சிவபெருமான் வடிவமாகும். அதையடுத்து அதன் சிறப்பு மற்றும் தோற்றம் குறித்து பார்ப்போம். சிவபெருமானுக்கு 64 வடிவங்கள் இருப்பதில் ஒன்றே ஏகபாத மூர்த்தி வடிவமாகும். பிரபஞ்சம் உருவானதும் உயிர்களுக்கு அருள் புரிவதற்காகவே பிரம்மன், திருமால், ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளையும் தோற்றுவித்து படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளுதல் என ஐம்புலன்களால் இயங்கும் அனைத்து செயல்களையும் உணர்த்தி இறுதியில் எல்லாமே சிவபெருமானிடம் ஒடுங்குவதை விளக்குகிறார். இந்நிலையில் சிவபெருமானின் இடப்பாகத்திலிருந்து பிரம்மாவும், வலப்பாகத்திலிருந்து திருமாலும், இதயத்திலிருந்து ருத்திரரும் தோன்றினார்கள். கண்களில் இருந்து சூரியனும் சந்திரனும், மூக்கிலிருந்து வாயுவும், கழுத்திலிருந்து கணேசரும், இதயத்தின் ஒரு பாகத்திலிருந்து கந்தனையும், தொந்தியிலிருந்து சிந்திரன், குபேரன், வருணன், யமன் ஆகியோரையும் படைத்ததாக சிவகீதை சொல்லுகிறது. அதே போன்று பிரத்தியங்கத்தில், அதாவது உடலின் அனைத்து பாகங்களிலிருந்தும் 50 கோடி தேவர்களையும், ரோமங்களிலிருந்து கோடானு கோடி முனிவர்களையும் தோற்றுவித்ததாக சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. இவ்வாறு சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களும் பிரளய காலத்தில் அவரிடமே ஒடுங்குகின்றன. ஊழிக்காலம் எனப்படும் பிரளய காலத்தில் இந்த உலகமே நீரில் மூழ்கி அழியும் போது உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் உமையவனாகிய சக்தியும் கூட இந்த ஏகபாத மூர்த்தியாகிய சிவபெருமானிடம் ஒடுங்கி விடுவார்கள். அதனால் ஊழிக்காலத்தில் இவர் மட்டுமே அழியாமல் இருப்பவர் என்று வேதங்கள் சொல்லுகின்றன. மேலும் தோற்றுவிக்கப்பட்ட அனைத்தையும் தாங்கும் மூர்த்தியாக சிவபெருமான் ஒற்றைக்காலில் நிற்பதால் ஏகபாத மூர்த்தி என்றும் அழைக்கப்படுவதாக சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. வெய்யதிரி சூலம் விழைவோ இனியேந்தும் கைகளொரு நான்குமலர் கண்களிரு மூன்றும் செய்யமலர் வென்றைஒரு நாலுமொரு தேவை ஒய்யென அமைந்தவர்கள் முக்தியுறு வாரே. மகா பிரளய காலத்தில் அனைத்து உயிர்களும் தன்னிடம் சரணடைந்து தன் திருவடியை பெற வேண்டி ஒற்றைக்கால் உடையவராக விளங்கும் கோலமே ஏகபாத மூர்த்தி என லிங்க புராணம் கூறுகிறது. இவர் ஒரு முகம் நான்கு கரங்கள் கொண்டு பின் வலக்கரம் சூலத்தையும் பின் இடக்கரம் மழுவையும் ஏந்தியுள்ளன. இவரது முன் வலக்கரம் அபயகரமாகவும் முன் இடக்கரம் வரதகரமாகவும் அமைந்துள்ளன. ஏகபாத மூர்த்தி 16 கரங்களுடையவர் என்றும் கூறுவதுண்டு. ஏகபாத மூர்த்தியை வழிபடுவோர் அனைத்து பேறுகளும் கிடைக்கப் பெறுவார்கள் என கூறப்படுகிறது. பிரம்மாவும் விஷ்ணுவும் ஒரு கால் வளைந்த நிலையிலும் முன்னிரு கைகள் வணங்கிய நிலையிலும் ஏகபாத மூர்த்தி சிற்பம் அமைக்கப்படுவது சிறப்பாகும்.
தென்னிந்தியாவில்தான் அதிகமாக ஏகபாத மூர்த்தி சிலைகள் உள்ளன. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி சன்னதியில் எதிரே வீற்றிருக்கும் நந்தி மண்டபத்தில் ஏகபாத மூர்த்தியின் சிற்பத்தை கண்டு களிக்கலாம். உத்திரகோசமங்கையில் மரகத நடராஜர் சன்னதியின் வெளிப்புற வடக்கு தேவக்கோட்டத்தில் ஏகபாதமூர்த்தி சிற்பம் உள்ளது. உத்திரகோசமங்கையில் உள்ளதைப் போன்றே சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர் கோயிலிலும் ஏகபாதமூர்த்தி சிலையை கண்டு தரிசிக்கலாம். இது தவிர திருவாரூர், திருவானைக்கா, திருக்கோகர்ணம் ஆகிய இடங்களிலும் ஏகபாதமூர்த்தி சிற்பங்கள் உள்ளன. ஏகபாதமூர்த்தியிடம் இருந்து தோன்றியவர்களாக சிவ ஆகமங்கள் யார் யாரை கூறுகின்றன என்பதை உங்கள் குழந்தைகளுக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.